வணக்கம். நம்ம முத்திரை மருத்துவ சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ஒரு முத்திரை, முக்கியமான முத்திரை வந்து அபான முத்திரை அப்படிங்கிறது. இந்த அபான முத்திரை அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகளை எளிமையாக வெளியேற்ற உபயோகப்படுது. மாதவிடாய் காலங்களில் இருக்கக்கூடிய வலியை வந்து நீக்குது. அதுபோக கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவம் அடைவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய முத்திரையாக அந்த முத்திரை வந்து இருக்குது. தேவையற்ற நச்சுக்களை வந்து வெளியேற்றுது. உடல் ஏற்படக்கூடிய தாக நீர்னு சொல்லுவாங்க, அந்த தாக நீரை வந்து நீக்கக்கூடிய வேலையை வந்து இந்த அபான முத்திரைங்கிறது செய்யுது. இந்த அபான முத்திரை தொடர்ந்து நீங்கள் பிடிச்சிட்டு வர உங்களுக்கு மூல பிரச்சனை இருக்கவங்களுக்கு மூல பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக வந்து இது அமையுது. மூல பிரச்சனையை குறைக்கக்கூடிய வேலையை வந்து செய்யுது. அந்த முத்திரை எப்படி பிடிக்கணும்னா, உங்களுடைய 5 விரல்களில் இந்த நடுவிரலையும் மோதிர விரலையும் கட்டை விரல் வச்சு இப்படி தொட்டுக்கணும். சுண்டு விரலையும் ஆள்காட்டி விரலையும் நீட்டிக்கணும். இது மாதிரி நீங்கள் அபான முத்திரையை பிடிச்சிட்டு நீங்கள் இப்படி உட்காந்துட்டாலும் சரி, அல்லது இப்படி மடி மேலே வச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து உங்களுடைய மூச்சை நிதானமாக அப்படியே கவனிச்சுட்டு இருக்கணும். என்ன ஓட்டம் எங்கே வேணாலும் ஓடிட்டு போகுது, நீங்கள் அதெல்லாம் உங்களுக்கு கண்ட்ரோலெல்லாம் பண்ண வேண்டாம். மூச்சை மட்டும் கவனிச்சுக்கிட்டு அப்படியே அமைதியாக உட்காந்துருங்க. தினமும் ஒரு 10 நிமிஷம் செய்யலாம். டெய்லி வந்து நைட் நைட் செஞ்சுட்டு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. நைட் நைட்டு இரவு நேரத்தில் செஞ்சுட்டு நீங்கள் படுத்துவீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்த நாள் நடக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் கூட இந்த முத்திரை பிடிக்கும்போது தெரியும்னு சொல்லுவாங்க. நாளை நடக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் கூட உங்களுக்கு தெரியுறதுக்கான வாய்ப்பு இந்த அபான முத்திரை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ மூல பிரச்சனை இருக்கவங்க, அதுபோக வந்து நுரையீரலில் சளி ஏற்பட்டு மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க இல்லையா, அந்த மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு அந்த சுவாச பிரச்சனையும் சீர்படுத்தக்கூடிய வேலையும் இந்த அபான முத்திரை வந்து செய்யும். அப்புறம் நீரிழிவு நோய் இருக்கு இல்லையா, அந்த நீரிழிவு நோயை கட்டுப்படுத்தக்கூடிய வேலையும் இந்த அபான முத்திரை வந்து செயல்படுத்தும். இந்த சர்க்கரை நோய் சொல்லுவாங்கல்ல, அதனுடைய தன்மையை கட்டுப்படுத்தி சீர்படுத்துறதுக்கான வேலையும் செய்யும். உடம்புல எங்கு நச்சுக்கழிவு இருந்தாலும் அதை வெளியேற்றுறதுக்கான ஒரு அற்புதமான முத்திரையாக இந்த அபான முத்திரை வேலை செய்யுது. முக்கிய குறிப்பாக வந்து நீங்கள் நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, கர்ப்பிணிகள் வந்து குறைஞ்சது 8 மாதத்துக்கு மேலே தான் அந்த அபான முத்திரையை பிடிக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு முன்னாடி பிடிக்கக்கூடாது. கர்ப்பிணி பெண்கள் 8 மாதத்துக்கு மேலே தான் அந்த அபான முத்திரையை பிடிக்கணும், அதுக்கு முன்னாடி பிடிக்கக்கூடாது. 8 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து டேட்டு கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த டேட்லேருந்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி இருந்து என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் சொல்லி செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கேப் விட்டு மத்தியானம், அப்புறம் கேப் விட்டு சாயங்காலம் அப்படின்னு ஒரு நாளைக்கு 4 முறை கூட இந்த அபான முத்திரையை நீங்கள் செய்யலாம். அப்படி செய்வதன் மூலமாக சுகப்பிரசவம் அடைவதற்கு உதவியாக இந்த முத்திரை இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். இதை நான் வந்து ஒரு சகோதரிக்கு சொல்லி அவங்க இது மாதிரி முத்திரையை பிடிச்சி அந்த நேரத்தில் அவங்களுக்கு சுகப்பிரசவம் அடைந்ததை இறைவனர்களால் நம்ம வந்து உணர முடிஞ்சுது. சரிங்களா, கேட்டு உணர முடிஞ்சுது. நீங்கள் அதனால் பயன்படுத்தி பாருங்கள், நன்மை நடக்கும். இந்த அபான முத்திரையை தினந்தோறும் இரவு வேலை செய்வது ரொம்ப சிறப்பு. பகலில் செஞ்சாலும் தவறு கிடையாது. யாருக்கு தேவையோ அவங்க இந்த அபான முத்திரையை பயன்படுத்தி நன்மை அடைஞ்சு நலமாக வாழுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. இது போன்ற முத்திரை மருத்துவ சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தொடர்ந்து முழு விளக்கத்தோடு உங்களுக்கு வந்து சேரும். அதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிக்கலாம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பிறர்கிட்டையும் நீங்கள் இது பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலமாக நீங்கள் இதை சம்மந்தமாக படிக்கணும்னாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு, அது வாட்ஸ்அப் நம்பரு, அந்த வாட்ஸ்அப் நம்பர் தொடர்பு கொண்டு நீங்கள் என்ன பண்ண முடியும், பிறகு கற்றுக்க முடியும். யாருக்கு தேவையோ பயன்படுத்திங்க. குருவே நம, சந்திய நம.